ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, முதல் கேள்வி பார்க்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று, பணியாள். பணியாள் வந்து எப்படி போடலாம்? இங்கே ஆறு கட்டங்கள் கொடுத்துருக்காங்க, ஆறு எழுத்தில் போடணும். பணியாள், வேலைக்காரன் போடலாமா? வேலைக்காரன், இது வேயான் மட்டும் பார்த்துடலாம். ஒன்று மேலிருந்து கீழ், நூல் டேஸ் பாலச்சந்தர் இயக்கி இருந்த திரைப்படம். ஓகே, இது வந்து நூல் வேலின்ட்டு ஒரு பழைய படம் வந்திருந்தது. நூல் வேலி எழுபதுகளில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது போட்டுடலாம், வேலி. அப்போ இது வந்து ஒன்று இடமிருந்து வலம், பணியாள் வந்து வேலைக்காரன் சரியாக இருக்கும். ரெண்டு மேலிருந்து கீழ், ரேல் ஆரம்பிக்குது. தினுசு, ஒரு தினுசாத்தான் அலையிறான்ப்பா அப்படின்வாங்கள்ல. சரி, தினுசுக்கு என்ன சொல்லலாம்? நிறைய தினுசுகளை தினுசுகள் இருக்கின்றன, ரகங்கள் சொல்லலாமா? ரகம், தினுசு என்றால் ரகம். ஐந்து இடமிருந்து வலம், இம்ல முடியுது. டேஸ் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டு தான் இருக்குது, ஒரு பாடல். இது வந்து திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, என்ன படம்? அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, படம் பேர் ஞாபகம் இருந்தால். சரி, எட்டு கீழே இருந்து மேல், இட்டு இக்கு இருக்குது. அண்ணன் இட்டு இக்கு. வேலை நிறுத்தம் ஆங்கிலத்தில், வேலை நிறுத்தம் ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? ஸ்ட்ரைக் சொல்லுவாங்க. ஸ்ட்ரைக், ஸ்ட்ரைக். அப்படியே ஏழு இடம் இருந்து வலம் பார்க்கலாமா? பிரபல கார் நிறுவனம் ஒன்று, இஸ்ல முடியுதுப்பா. அது என்ன இஸ்? பிரபல கார் நிறுவனம் பென்ஸு சொல்ல வராங்க, மெர்சிடிஸ் பென்ஸ். பென்ஸ் இது ஜெர்மன் நாட்டை சேர்ந்த கார் நிறுவனம். அது பார்த்திங்கன்னா இந்த லக்ஸரி கார்ஸ் எல்லாம் இருக்குல்ல, லக்ஸரி கார்ஸ்னால் ஆடம்பர கார்கள், பிஎம்டபிள்யூ, பென்ஸு, இது எல்லாம் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த கார்கள் தான். இந்த கார்கள் விலையும் ரொம்ப அதிகம், ஆனால் வந்து அவ்வளோ சொகுசாக இருக்கும் அப்படின்வாங்க. சரி, ஐந்து மேலிருந்து கீழ் தின்னுன்னு இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். கழுதை காகிதம் டேஸும், கழு கழுதை காகிதம் தின்னும் நூ போட்டுறேன், எம் கேள்வியிலே இருக்குது. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? மூன்று இடம் இருந்து பலம். டேஸ் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, ஒரு பாடல். இது வந்து ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் வரும்ல, இது வந்து ரஜினிகாந்த் நடித்திருந்த படம். படம் பேர் என்னது?
இந்த படத்தில் பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். இதில் வந்து இன்னொரு சாங் வரும், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் வந்து இளையராஜா கலக்கியிருப்பார் இந்த படத்தில். படம் பேர் தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இதையும். சரி, அப்படியே பதினைந்து கீழே இருந்து மேல் எண்ணில் முடியுது. பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்கப்பா, எட்டு எட்டு எழுத்து. என்னது அது? நவீன தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி. தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி வந்து யார்? நவீன தமிழ் இலக்கியம், ஃபார் your kind information. நவீன தமிழ் இலக்கியம்னா வந்து புதுமை பித்தன் அவர் தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். எண்ணில் முடியுது புதுமை பித்தன். இது பூவான் மட்டும் பார்த்துடலாம். பதினைந்து வலம் இருந்த இடம் மனக்குமுறல். மனக்குமுறலை வந்து பூவில் எப்படி சொல்கிறது? மனக்குமைச்சல், மனக்குமுறல், மனவேதனை, மனக்கவலை. இருங்க, மனக்குமுறல் வந்து பூனா புகைச்சல் சொல்லாமா? புகை இச்சையில், புகை இச்சையில். இது கையான்னு பார்த்துடலாமா? இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல் கையில் முடிதான்னு பார்க்கலாம். இளைய த சகோதரி. இளைய சகோதரி வந்து தங்கை. தங்கை. பதினைந்து வலம் இருந்த இடம் மனக்குமுறல், கை வருது, புகைச்சல். அப்போ பூ இன்னும் இருக்குது. பதினைந்து கீழே இருந்த மேல் நவீன தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி புதுமை பித்தன் போடலாம். புதுமை பித்தன். இவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா விருதாச்சலம். புதுமை பித்தன் அவர்களோட இயற்பெயர் வந்து இவர் திருநெல்வேலிக்காரருங்க. அவங்க அப்பா வந்து தாசில்தார வேலை பார்த்தாங்களாம் அந்த காலத்தில், பிரிட்டிஷ்காரங்க காலத்தில். அதெல்லாம் வேறு வேறு ஊர்களில் வந்து இவர் படிச்சிருக்கிறாரு, தங்கியிருக்கிறாரு. இவருடைய படைப்புகளில் பார்த்திங்கன்னா நிறைய கதைகள் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் வந்து கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. சினிமா துறையிலையும் வேலை செஞ்சுருக்கிறார் போல் சில படங்களில். கதைகளில் வந்து கொஞ்சம் இப்போது சமகால கதைகளாக எழுதியிருந்தார். அந்த காலத்தில் அந்த காலத்தில் சமகால கதைகளாக எழுதியிருந்தார். இந்த ராஜராணி கதைலாம் எழுதாமல், அந்த புராண கதைகள் எழுதாமல் வந்து கொஞ்சம் நய நக்கலும் நையாண்டியமாக வந்து கதைகள் எழுதுவாராம். சரி, அப்படி இங்கே வந்து இல்லாமல் பன்னிரெண்டு இடமிருந்து வலம் பார்க்கலாம். மையில் முடியுது, என்ன மைன்னு பார்க்கலாம். பன்னிரெண்டு. எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று டேஸ் பெண். டேஸ் பெண், அடிமை பெண். இன்றைக்கி என்ன நிறைய சினிமா பற்றி கேட்டிருக்காங்க. அடிமை பெண் கேட்டாங்க, அப்புறம் திட்டம் போட்டு திருடுற கூட்டம், அப்புறம் வந்து ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும். இது வந்து திரைப்பட வாரம். சரி, அச்சுன்னு இருக்குது, தும்பி வச்சுருக்கிறாங்க, என்னென்னு பார்க்கலாம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் அலைந்து அலைந்து டேஸ் தான் மிச்சம். அலைஞ்சு அலைஞ்சி அச்சு தான் மிச்சம், அது அலைச்சல் தான் மிச்சம் போட்டுடலாம். அலைஞ்சு அலைஞ்சு அலைச்சல் தான் மிச்சம். இது சங்குன்னு இருக்குது, இது என்ன சங் தானாகவே பொருந்தி வந்திருக்குது. பதினேழு. டேஸ்க்கு சுட்டாலும் வெண்மை தரும், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இது ஒரு பழைய பாடலில் அது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு வரும். அதாவது பெரியவர்கள் மேன்மக்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் கெட்டு போனாலும் தாழ்ந்த நிலையை அடைந்தாலும் அவங்க வந்து அவங்க குணத்தில் மாற மாட்டாங்களாம். அதே மாதிரி சங்கம் வந்து சுட்டால் கூட அது வெண்மையாக தான் இருக்குமா, கருகாதான். ஸோ அதான் அதன் பொருள். சரி, இருபது இடமிருந்து வலம் இல்தான் இருக்குது. ஸ்டாம்ப் தமிழில், ஸ்டாம்பை தமிழில் என்ன சொல்லலாம்ப்பா? இல்தானு. ஸ்டாம்ப் வந்து தபால் தலையில், அது தபால் தலை. சரி, தள்ளுன்னு இருக்குது. இருபது கீழே இருந்த மேல் கனன்று கொண்டிருக்கும் நெருப்பு துண்டுகள். கனன்று கொண்டிருக்கும் நெருப்பு துண்டு, கனல் சொல்லலாம். தால் ஆரம்பித்தா தணலா, தணல், தழல், தழல் கூட சொல்லலாம். தழல்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுவுமே நெருப்பை குறிக்கக்கூடியது. அப்புறம் வந்து அப்படியே இங்கே போயிடலாமா? பதினெட்டு இடமிருந்து வலம் இணக்கம். இணக்கம், சமாதானம், இணங்கி செல்வது, ஒற்றுக்கொள்வது, ஒற்றுமை. என்ன சொல்ல வராங்க? இருங்க, பதினெட்டு கீழே இருந்து மேல் பார்த்துடலாம். ஆரோக்கிய வாழ்வுக்கு சுற்றுப்புற டேஸ் அவசியம். சுற்றுப்புற தூய்மை. நான்கு எழுத்துல சொ அஞ்சு எழுத்துல சொல்கிறாங்க. பதினாறு பார்த்துடலாம். திக்கு தெரியாத டேஸ்டில் மாட்டிக்கொண்டான். திக்கு தெரியாத காட்டில், திக்கு தெரியாத காட்டில் ஒரு பாட்டு கூட ஒன்று நினைக்கிறேன். சரி, பதினாலு இடம் இருந்து வலம். முகத்தில் பற்களை தாங்கி இருக்கும் எலும்பு பகுதி, இது தாடை தான். தாடை. காதான்னு இருக்குது, அது என்ன காதான்னு பார்க்கலாம், யாருக்கு அதுன்ட்டு. ஆரோக்கிய வாழ்வுக்கு சுற்றுப்புற டேஸ் அவசியம். சுற்றுப்புற காதா அவசியம். ஆரோக்கிய வாழ்வுக்கு சுற்றுப்புற சுகாதாரம் அவசியம். சுகாதாரம். அப்புறம் சூழ ஆரம்பிக்குது, இதையும் பார்த்துடலாம். இட்டைன்னு இருக்குது. பத்தொன்பது கீழே இருந்த மேல் கோழியிடும் சத்துணவு, இது முட்டை. அப்போ சுமூன்னு வந்துடுச்சு. சுமோ. பதினெட்டு இணக்கம், சுமூகம், அதுதான் அப்படி கொடுத்துருக்காங்க. சரி, அப்படியே பத்து மேலிருந்து கீழ் பார்க்கலாம். இம்ல முடியுது. பூக்கள் பூத்து குலுங்கும் சோலை. பூக்கள் பூத்து குலுங்குதாம்ப்பா. அப்போ வந்து என்ன சொல்லலாம்? சோலை. ஆறு எழுத்தில் சொல்லணும். பூ இஞ்சோலை நாலு எழுத்து. நந்தவனம் போடலாம். இந்த வனம் ஆறு எழுத்து சரியாக இருக்கும். இது நேவான் மட்டும் பார்த்துடலாமா? பத்து நாட்டியம். நாட்டியத்திற்கு நால ஒரு பெயர், நான்கு எழுத்து. நடனம் போட்டலாம். நாட்டியம், நடனம். பத்து மேலிருந்து கீழ் பூக்கள் பூத்து குலுங்கும் சோலை, இது வந்து நந்தவனம்.
பதிமூன்று வலமிருந்த இடம் மறை வேறு சொல். மறை என்றால் வேதம். அப்புறம் பதினொன்று கீழிருந்து மேல் என்ன இருக்குது? தினசரி. தினசரிக்கு இன்னொரு வார்த்தை மூணு எழுத்து தினம் போட்டுடலாம். அது தினயம். நான்கு மேலிருந்து கீழ் பாடுவதற்கு பொருத்தமான குரல். என் குரல் தான் நானே சொல்லிக்கக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல. பாடுவதற்கு பொருத்தமான குரலாம்ப்பா. என்ன குரல் அது? நல்ல குரல். சரி இருங்க பார்த்துடலாம். ஒன்பது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒன்பது வலம் இருந்த இடம். ஸ்வரம் என்பது என்பது தூய தமிழ். ஸ்வரம் தூய தமிழ் என்ன சொல்லுவாங்க? மூணு எழுத்துல சொல்லணும். இருங்க, ஆறு வேறு எதாவது இருக்குதா? ஆறு பார்த்துடலாம். ஆறு வலம் இருந்த இடம். கட்டட வளர்ச்சிக்கு நிதி உதவி அள்ளி டேஸ் தருக என்பதன் வேறொரு சொல். அள்ளி தாரீர்னுவாங்க. தா ரீர் ரீ இம்னு இருக்குது. ஆ நான்கு மேலிருந்து கீழ் பாடுவதற்கு பொருத்தமான குரல். இது சரீரம். சரீரம் என்றால் குரல். சாரீரம் இல்லை, சாரி, சரீரம் என்றால் உடல். சாரீரம் தான் கரெக்டாக இருக்கும். சாரீரம், சாரீரம் என்றால் குரல், சரீரம் என்றால் உடல். கரெக்டு. சாரீரம், தாரீர் கரெக்டு. ரம்னு இருக்குது. ஒன்பது வலம் இருந்த இடம். ஸ்வரம் என்பதன் தூய தமிழில் ஸ்வரம் தூய தமிழ்னு சொல்லலாம். சுரம், நான் கூட ராகம் ஏதாவது வரும்னு நினச்சேன். இம் இருக்கும்போது ராகம் இல்லை, சூர இம் சுரம். அப்போது சுதான்னு இருக்குது. யாருப்பா அவங்க சுதா? ஒன்பது கீழ் இருந்து மேல் துன்பம் வரும்போது சுதாரித்து கொண்டான். ஓகே, அது தானாகவே பொருந்தி வந்திருக்குது சுதாங்கிறது. அவ்வளவு தான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, நான் வேகமாக கேள்வி பதில சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம். ஒன்று பணியாள் வேலைக்காரன். மூன்று டேஸ் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை ஒரு பாடல் ராமன். ஐந்து டேஸ் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டு தான் இருக்குது ஒரு பாடல் திட்டம். அடுத்தது ஏழு பிரபல கார் கம்பெனி கார் நிறுவனம் ஒன்று, இது வந்து பென்ஸ். பத்து நாட்டியம் நடனம். பன்னிரெண்டு எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒரு டேஸ் பெண் அடிமை பெண். பதினான்கு முகத்தில் பற்களை தாங்கியிருக்கும் எலும்பு பகுதி தாடை. பதினாறு திக்கு தெரியாத டேஸ்டில் மாட்டிக்கொண்டான். பதினாறு திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்டான், காட்டு இங்கே இருக்குது. பதினேழு டேஸ்க்கு சுட்டாலும் வெண்மை தரும், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். பதினெட்டு இணக்கம், இணக்கம் வந்து சுமூகம். அடுத்தது இருபது ஸ்டாம்ப் தமிழில், இது வந்து தபால் தலை. வலமிருந்த இடம் ஆறு கட்டட வளர்ச்சிக்கு நிதி உதவி அள்ளி டேஸ் இர் தாரீர். அடுத்தது வந்து ஒன்பது ஸ்வரம் என்பதன் தூய என்பது தூய தமிழில் ஸ்வரம் என்பது சுரம். பதிமூன்று மறை வேறு சொல், மறை வந்து வேதம். பதினைந்து மனக்குமுறல், மனக்குமுறல் வந்து புகைச்சல். மேலிருந்து கீழ் ஒன்று நூல் டேஸ் பாலச்சந்தர் இயக்கியிருந்த திரைப்படம் நூல்வேலி. அடுத்தது வந்து பன்னிரெண்டு தினுசு, தினுசு வந்து ரகம். அடுத்தது வந்து நான்கு பாடுவதற்கு பொருத்தமான குரல், இது வந்து சாரீரம் இங்கே இருக்குது. அடுத்தது ஐந்து கழுதை காகிதம் டேஸ் இம் கழுதை காகிதம் தின்னும். அடுத்தது பத்து பூக்கள் பூத்து குலுங்கும் சோலை, இது வந்து நந்தவனம். அடுத்தது பன்னிரெண்டு அலைந்து அலைந்து டேஸ் தான் மிச்சம், அலைந்து அலைந்து அலைச்சல் தான் மிச்சம். கீழிருந்து மேல் எட்டு வேலை நிறுத்தம் ஆங்கிலத்தில், இது வந்து ஸ்ட்ரைக். அடுத்தது ஒன்பது துன்பம் வரும்போது டேஸ் கொண்டான், சுதாரித்து கொண்டான். அடுத்தது பதினொன்று தினசரி, இது வந்து தினம். பதினைந்து நவீன தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி, இவர் வந்து புதுமைப்பித்தன். அடுத்தது வந்து பதினெட்டு ஆரோக்கிய வாழ்விற்கு சுற்றுப்புற டேஸ் அவசியம், சுற்றுப்புற சுகாதாரம் அவசியம். பத்தொன்பது கோழியிடும் சத்துணவு, இது வந்து முட்டை. இருபது கனன்று கொண்டிருக்கும் நெருப்பு துண்டுகள், இது வந்து தணல் இல்லைன்னா தழல். அடுத்தது இருபத்தி ஒன்று இளைய சகோதரி தங்கை. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. என்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.